ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் கண்ணியத்தையும் நிலைநிறுத்துவோம் என்றும், ஒவ்வொரு தேர்தலிலும் எவ்வித அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, சமூக தாக்கமின்றியும் அல்லது வேறு ஏதேனும் தூண்டுதல்களின்றியும் வாக்களிப்போம். கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தேர்தல்களிலுமே திருவண்ணாமலை பகுதி வந்து குறைந்த மாவட்டத்திலே குறைந்த வாக்குப்பதிவு இருந்திருக்கு. பல சாவடிகள் வந்து வாக்குச்சாவடிகள் வந்து குறைவான வாக்களிச்சிருக்காங்க. காலையிலே வந்து போனீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக நீங்கள் வாக்களிச்சுட்டு வந்துடலாம். வயதானவங்களை எல்லாருமே தயவு செய்து காலையில் போயிருங்க. ஏன்னா இந்த வெயில் வந்து இன்னும் தாக்கம் அதிகமாக இருக்கும் நம்ம.